எல்லோருக்கும் வணக்கம். நம்ம எஸ்விபி டெக் பார்க்ல இருந்து ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்லங்க, ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு அழகான two bhk அப்பார்ட்மெண்ட் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு Kalapatti road, airport road, S V B tech park எல்லாமே ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் இந்த வீடியோ நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். இதோட பிரைஸா இருக்கட்டும், இதோடைய ரூம் சைசஸ், எக்ஸாக்ட் லொகேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். வீடியோல ஸ்டே டியூன்டா இருங்க. நான் உங்கள் அல்தாப் சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம குரும்பபாளையம் டு Kalapatti மெயின் ரோடுங்க. எஸ்விபி டெக் பார்க்ல இருந்து ஜஸ்ட் ஒரு கட் ரோடு உள்ள வந்தீங்கன்னா போதும், ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல லொகேட் ஆயிருக்கு. உள்ள போய் இதோட ரூம் சைசஸ்லாம் சொல்றேன். உள்ள என்ட்ரு ஆனோம்னா பத்துக்கு இருபத்தொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான பெரிய லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வீட்டுல ஒருத்தங்க ரெண்ட்டுக்கு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரமா அவங்க காலி பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்ட்டுமே பாத்தீங்கன்னா மாசம் மினிமம் டென் தௌசண்ட், பத்துல இருந்து பாஞ்சாயிரம் வரைக்கும் அசால்ட்டா ரெண்ட் கொடுக்கக்கூடிய இடம் தான். நல்ல ஒரு மார்க்கெட் இருக்கக்கூடிய இடம். ஸோ இந்த லிவிங் ரூம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான லிவிங் ரூம். ஒரு சின்ன ஃபேமிலி தாராளமா இருக்கலாங்க. நீங்க எங்கிறது எஸ்விபில ஒர்க் போயிட்டு இருக்கலாம், இல்ல Kalapatti சைடு, சரவணம்பட்டி சைடு, இந்த மாதிரி சரௌண்டிங்ல நீங்க ஒர்க் போயிட்டு இருந்தீங்கன்னா இந்த அபார்ட்மெண்ட் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா சூட்டபிளா இருக்கும். கீழே ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ்ல டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. Fan provision, A C provision, T V provision, night lamp provision எல்லாமே தாராளமா பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட் சைட்ல உங்களுக்கு சின்ன ஒரு வாஷ் பேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி அடுத்து இந்த வீட்டோடைய கிச்சன் போய் சொல்றேன் வாங்க. லிவிங் ரூம்ல இருந்து லெஃப்ட் சைடு வந்தோம்னா பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணுன்ற சைஸ்ல ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. டேபிள் டாப் எல்லாமே கிரானைட்ல க்ளோஸ் பண்ணி டேபிள் டாப்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு அடிக்கு சுத்தியுமே டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க உள்ள வாங்கிட்டு உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மாடர்னரி கிச்சனை உங்களால மாத்திக்க முடியும். ஃப்ரிட்ஜ் பாயிண்டா இருக்கட்டும், இண்டக்ஷன் பாயிண்ட் எல்லாமே தேவையான அளவு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீட்டுல இந்த அபார்ட்மெண்டோட ரெண்டு பெட்ரூம் இருக்கு, போய் பார்க்கலாம் வாங்க. லிவிங் ரூம்ல இருந்து ஜஸ்ட் அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா இந்த வீட்டோடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒரு கிங் சைஸ் காட் தாராளமா உங்களால போட்டுக்க முடியும். A C point, night lamp point, fan point எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் உங்களுக்கு அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. இந்த ரெஸ்ட் ரூம் பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்ல இருக்கு. கீழே ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. சுத்தியுமே ஃப்ளோர்ல எல்லாமே பாத்தீங்கன்னா சுத்தியுமே வால்ல எல்லாமே உங்களுக்கு கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து செகண்ட் பெட்ரூம் போய் பார்க்கலாம் வாங்க. செகண்ட் பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி இங்க ஒரு சின்ன ஃபோயர் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்க இப்போ ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொவிஷனுமே உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வந்துருதுங்க இந்த வீட்டுக்கு. அடுத்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான ஸ்பேஷியஸான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு வார்ட்ரோப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அங்க ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மிரர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் டைல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டுன்ற சைஸ்ல கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த அபார்ட்மெண்ட்ல ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி பெட்ரூம்ல இருந்து வெளியே வந்து ஜஸ்ட் லிவிங் ரூம்ல இருந்து அப்படியே பின்னாடி பார்த்தோம்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பால்கனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அபார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல வந்துருதுங்க. இங்கிருந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ், தாராளமான ஓப்பன் பால்கனி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அபார்ட்மெண்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா owner forty five lakhs offer பண்றாரு, ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஸோ நல்ல ஒரு பீக்கான டெவலப்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஏரியாங்க. நம்ம சரவணம்பட்டி காளப்பட்டியோட மார்க்கெட் பிரைஸ்ல ரொம்ப ஹையா போயிட்டு இருக்கு. நம்ம எஸ்விபி டெக் பார்க் ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்லேயே தான் இந்த அபார்ட்மெண்ட் லொகேட் ஆயிருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க சீக்கிரம் டிஸ்பிளேல தெரியும் கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நன்றி.